வணக்கம், நான் ஸ்ரீதரன் பேசுகிறேன். நம்ம லாஸ்ட் வீக் வந்து அந்த 3 தாரக மந்திரங்கள்ல SIP பற்றி பார்த்தோம். இப்போ வந்து எஸ்டிபினா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். STP அப்படிங்கிறது வந்து சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு ஒரு ரொக்க தொகையா ஒரு லம்சம்மா இன்வெஸ்ட் பண்ணணும் பங்கு சந்தையில அப்படின்னாக்க, இந்த STP மூலமா இன்வெஸ்ட் பண்றதுனால என்ன லாபங்கள், அதனால என்ன உங்களுக்கு வந்து அதிக நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இது பொதுவா பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஆக்சுவலி வந்து ஷார்ட் டேர்ம்ல வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பொதுவா வந்து பங்குச்சந்தையில நம்ம முதலீடு பண்றோம் அப்படின்னா லாங் டேர்முக்கு தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது ஒரு 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம் அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல தான் வந்து பங்குச்சந்தையில வந்து நம்ம முதலீடு பண்ணணும். இதுல பாத்தீங்கன்னா வந்து இந்த லம்சம் இப்ப நம்ம முதலீடு பண்ணிட்டோம் அப்படின்னால் இன்கேஸ் வந்து ஒரு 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 மாசத்துலயோ இல்ல 2 மாசத்துலயோ வந்து பங்குச்சந்தை வந்து இறங்குது அப்படிங்கிற பட்சத்துல நம்மளால வந்து அந்த டைம்ல வந்து திருப்பி நம்மள்ட்ட பணம் இல்லாததுனால திருப்பி முதலீடு பண்ண முடியாது. இந்த காஸ்ட் ஆஃப் ஆவரேஜிங் அப்படிங்கிறது வந்து எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் நம்ம மாதம் மாதம் முதலீடு பண்றதுனால அந்த காஸ்ட் ஆஃப் ஆவரேஜிங் நடக்கும். இங்க பொறுத்த வரைக்கும் வந்து காஸ்ட் ஆஃப் ஆவரேஜிங் நடக்கணும் அப்படின்னா STP மெத்தட்ல இன்வெஸ்ட் பண்ணா மட்டும்தான் வந்து இந்த காஸ்ட் ஆஃப் ஆவரேஜ் நடக்க முடியும். இது எஸ்டிபினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நீங்க வந்து அந்த மொத்த தொகையை வந்து ஒரு ஒரு 10 லட்சம் ரூபாய் நீங்க முதலீடு பண்ணணும் அப்படின்னா ஒரு 2 ஸ்கீம்ல நீங்க முதலீடு பண்ண போறீங்க அப்படின்னா அந்த 2 ஸ்கீமோட அந்த ஈக்விட்டி ஸ்கீமோட கரஸ்பாண்டிங் டெட் ஸ்கீம் இருக்கு. அதாவது மணி மார்க்கெட் ஸ்கீம் இல்லைன்னா லிக்விட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பொதுவாக வந்து ஷார்ட் டேர்ம் லிக்விடிட்டி ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ்ல வந்து முதலீடு பண்ணிட்டு அதுல இருந்து வார வாரம் ஸ்டாண்டர்டா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது STP இன்ஸ்ட்ரக்ஷனே நம்ம கொடுத்துட்டோம்னா வார வாரம் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து பங்குச்சந்தையில முதலீடு பண்ணுவாங்க. அதோட ஈக்விட்டி சார்ந்த முதலீடா வந்து அதை பண்ணுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்க எங்களோட ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தாக்க ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு 24 வாரம், அதாவது 24 வாரங்கள் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் முதல் ஒரு வருடம் வரைக்கும் வந்து நம்ம STP பங்குச்சந்தை நிலவரம் எப்படி இருக்கு, அதாவது பங்குச்சந்தை மேலே போகுதா இல்லை கீழே வருதா, அந்த மாதிரி ஓரளவுக்கு வந்து ஒரு ப்ரெடிக்ட் பண்ணிட்டு நம்ம 6 மாசத்துல இருந்து ஒரு வருடம் வரைக்கும் வந்து STP பண்றது மிகவும் நல்லது.